லதா இந்திய திரைப்பட நடிகையாவார். இவர் MGR லதா, லதா சேதுபதி என்றும் அறியப்படுகிறார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் புகழ்பெற்ற நடிகையாக தென்னிந்திய திரையுலகில் இருந்தார். tamil மற்றும் தெலுங்கு மொழி தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்துள்ளார். லதா ஏழு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் ராமநாதபுரத்தில் சண்முக ராஜேஸ்வர சேதுபதி மற்றும் லீலா ராணி ஆகியோருக்கு பிறந்தவர். இவருடைய இயற்பெயர் நளினி என்பதாகும். தன்னுடைய நடன திறமையாலும் அழகாலும் தமிழக திரையுலகில் நடிகையானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் எம்ஜிஆர் தயாரித்து நடித்த உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தில் முதன் முதலாக நடிகையாக நடித்தார். இந்த படத்தின் வெற்றி காரணமாக தொடர்ந்து எம்ஜிஆர் படங்களில் நாயகியாக நடித்தார். அதனால் எம்ஜிஆர் லதா என்று அறியப்படும் அளவிற்கு புகழ் பெற்றார். எம்ஜிஆர் சிபாரிசால் அக்னிநேனி நாகேஸ்வர ராவின் நாயகியாக அந்தால ராமுடு என்ற தெலுங்கு திரைப்படத்தில் நடித்தார். பிலிம்பேர் விருதுகள் மற்றும் கலைமாமணி விருது போன்ற விருதுகளை வென்றுள்ளார். எம்ஜிஆர் லதா இருவரும் இணைந்து பன்னெண்டு படங்கள் நடித்துள்ளனர். அந்த படங்கள் பற்றிய விவரங்களைத்தான் பார்க்க போறோம். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உலகம் சுற்றும் வாலிபன் எம்ஜிஆர் தயாரித்து இயக்கிய இத்திரைப்படத்தில் இரட்டை வேடத்தில் நடித்துள்ளார். இப்படத்தில் ராமச்சந்திரன், சந்திரகலா, மஞ்சுளா, லதா ஆகியோர் நடித்துள்ளனர். அதிக பொருட்செலவில் இத்திரைப்படம் எடுக்கப்பட்டது. திரைப்படம் வெளிவரும் காலத்தில் எம்ஜிஆர் திமுகவினை விட்டு விலகி அதிமுக என்ற புது கட்சியை தொடங்கியிருந்தார். அதனால் ஆளும் கட்சியாக இருந்த திமுக தரப்பு உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம் வெளிவருவதை தடுக்க முயற்சிகள் மேற்கொண்டது. அப்போதைய ஆளும் கட்சியாக இருந்த திமுக சுவரொட்டி விளம்பரங்களுக்கு வரியை உயர்த்தியமையால் நிதி நெருக்கடி காரணமாக சுவரொட்டிகள் இல்லாமலேயே விளம்பரம் செய்யப்பட்டது. பதினோரு மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் வெளியாகி இருநூறு நாட்களுக்கு மேல் திரையரங்குகளில் ஓடி மாபெரும் வெற்றி பெற்று பாக்ஸ் ஆபீஸில் இடம்பெற்றது. எம் ஜி ராமச்சந்திரன் சிறந்த தயாரிப்பாக பிலிம்பேர் விருதை வென்றார். உலகம் சுற்றும் வாலிபன் எம் ஜி ராமச்சந்திரன் இயக்கிய இரண்டாவது திரைப்படம். இதற்கு முதலில் மேல் ஆகாயம் கீழ் பூமி என்று பெயரிடப்பட்டது. இதை ஆர் எம் வீரப்பன் இணைந்து தயாரித்தார். ஜெயலலிதா செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் எம்ஜிஆர் தனக்கு கிடைத்த புகழுக்கு காரணம் சொன்னதால் கோபமடைந்த எம்ஜிஆர் உலகம் சுற்றும் வாலிபனிடம் இருந்து அவரை நீக்கி அவருக்கு பதிலாக மஞ்சுளாவை நியமித்தார். விஸ்வநாதன் இசையமைப்பில் உருவான திரைப்படம் முதலில் ராமச்சந்திரன் முதல் தேர்வு குன்னக்குடி வைத்தியநாதன். நேற்று இன்று நாளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படமாகும். பி நீலகண்டன் இயக்கத்தில் வெளிவந்த இத்திரைப்படத்தில் எம்ஜிஆர், மஞ்சுளா மற்றும் லதா நடித்துள்ளனர். இது பன்னெண்டு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் வெளியிடப்பட்டது. மேலும் நூற்றி ஐம்பது நாட்கள் திரையரங்குகளில் ஓடியது. இத்திரைப்படத்திற்கு எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைத்திருந்தார். நெருங்கி நெருங்கி பழகும் போது என்ற பாடலுக்கு மட்டும் கே வி மகாதேவன் இசையமைத்தார். இந்த படத்தை நடிகர் எஸ் ஏ அசோகன் தனது அமல்ராஜ் பிலிம்ஸ் பேனரில் தயாரித்துள்ளார்.
சிரித்து வாழ வேண்டும். எஸ். பாலசுப்ரமணியன் இயக்கத்தில் வெளிவந்த இத்திரைப்படத்தில் M G R, Latha, M N Nambiar, Manohar, Thengai Srinivasan, Ishari Vela மற்றும் பலரும் நடித்திருந்தனர். இதில் எம்ஜிஆர் இரட்டை வேடத்தில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு அமிதாப் பச்சன் நடித்து வெளிவந்த இந்தி திரைப்படமான சஞ்சீர் என்ற படத்தின் மறு ஆக்கமாகும். இப்படம் முப்பது நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு அன்று வெளியானது. திரையரங்குகளில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடியது. இப்படத்திற்கு மா சு விஸ்வநாதன் இசையமைக்க பாடல்களை வாலி மற்றும் புலமை ஆகியோர் எழுதியுள்ளனர். உரிமைக்குரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு ஸ்ரீதர் இயக்கத்தில் வெளிவந்த இத்திரைப்படத்தில் M G R, Latha, Anjali Devi, V S Raghavan, V K Ramasamy மற்றும் பலர் நடித்திருந்தனர். ஏழு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடி வெள்ளி விழா வெற்றி படமாக மாறியது. எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைக்க வாலி கண்ணதாசன் பாடல் எழுதினர். பல்லாண்டு வாழ்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளிவந்த தமிழ் திரைப்படமாகும். கே. சங்கர் இயக்கத்தில் வெளிவந்த இத்திரைப்படத்தில் M G R, Latha, M N Nambiar, V K Ramasamy, Thengai Srinivasan, R S Manohar, P S Veerappa மற்றும் குண்டுமணி மற்றும் பலரும் நடித்திருந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியான இந்தி திரைப்படமான தோ ஆங்கேன் பரா ஹாத்தின் ரீமேக். பல்லாண்டு வாழ்வின் ஸ்கிரிப்ட் தோ ஆன்கேன் பரா ஹாத்தில் இருந்து கணிசமாக வேறுபட்டு தமிழ்நாட்டின் அரசியலமைப்பு பற்றி குறிப்புகளை சேர்த்தும் புதிய கதாபாத்திரங்களை சேர்த்தும் எழுதப்பட்டது. இத்திரைப்படத்தை எஸ். மணியன் மற்றும் வித்வான் வி. லக்ஷ்மணன் ஆகியோர் தயாரித்துள்ளனர். இவர்கள் தாமரை மணாளனுடன் இணைந்து திரைக்கதை எழுதினர். படப்பிடிப்பு முக்கியமாக கர்நாடகாவில் நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வெளியானது. இப்படம் நூறு நாட்களுக்கு மேல் திரையரங்குகளில் ஓடியது. ஆனால் அசல் இந்தி படத்தை போல் வெற்றி பெறவில்லை. இசையமைத்தவர் கே வி மகாதேவன். நாளை நமதே என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளிவந்த தமிழ் திரைமா திரைப்படமாகும். கே எஸ் சேது மாதவன் இயக்கத்தில் வெளிவந்த இத்திரைப்படத்தில் எம்ஜிஆர், லதா மற்றும் பலரும் நடித்துள்ளனர். இந்தி திரைப்படமான யாதோன் கி பாரத்தின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு திரைப்படத்தின் ரீமேக் ஆகும். முதலில் தர்மேந்திரா மற்றும் விஜய் அரோரா நடித்த கதாபாத்திரங்களில் எம் ஜி ராமச்சந்திரன் இரட்டை வேடத்தில் நடித்தார். M G Ramachandran, K S Sethu மாதவனும் படத்திற்கு என்ன தலைப்பு வைப்பது என்று விவாதித்துக் கொண்டிருந்த போது அவர்களுடைய ஒரு பத்திரிகையாளர் நண்பர் நாளை நமதே என்று பரிந்துரைத்தார். அந்த தலைப்பே இறுதி செய்யப்பட்டது. நாலு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் வெளியாகி வெற்றி பெற்றது. இத்திரைப்படத்திற்கு எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைத்தார். அனைத்து பாடல்களையும் கவிஞர் வாலி இயற்றினார். நினைத்ததை முடிப்பவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு பி நீலகண்டன் இயக்கத்தில் வெளிவந்த அதிரடி திரைப்படமாகும். இத்திரைப்படத்தில் M G Ramachandran, R Manjula, Latha, Saradha, M N Nambiar, S A Asokan, Thengai Srinivasan மற்றும் பலரும் நடித்திருந்தனர். இதில் காந்திமதி எம்ஜிஆருக்கு அம்மாவாக நடித்திருந்தார். எம்ஜிஆர் இரட்டை வேடங்களில் நடித்திருக்கும் இத்திரைப்படத்தில் வில்லன் நடிகர்கள் எல்லோரும் நல்லவர்கள். ஏனென்றால் இதில் எம்ஜிஆரே வில்லனாகவும் நடித்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு வெளியான இந்தி திரைப்படமான சச்சா ஜூத்தாவின் ரீமேக் ஆகும். இப்படம் மே ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் வெளியிடப்பட்டது. எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைத்துள்ளார். ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்தில் வசனம் எழுதிய ஆர் கே சண்முகம் அவர்கள் இந்த திரைப்படத்திற்கு வசனம் எழுதியிருந்தார். நீதிக்கு தலைவணங்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படமாகும். இது பி நீலகண்டன் இயக்கியது. இதில் எம் ஜி ராமச்சந்திரன் மற்றும் லதா நடித்துள்ளனர். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு வந்த நேரமு ஷீஷா என்ற தெலுங்கு படத்தின் ரீமேக் ஆகும். இப்படம் பதினெட்டு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு அன்று வெளியாகி திரைப்படம் பாக்ஸ் ஆபீஸில் வெற்றி பெற்றது. திரையரங்குகளில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடி வசூல் சாதனை படைத்தது. எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைத்துள்ளார். நா ராமச்சந்திரன் தனது கவிதைகளால் ஈர்க்கப்பட்ட பிறகு காமராஜன் இந்த படத்தின் மூலம் பாடலாசிரியராக அறிமுகமானார். இந்த பச்சைக்கிளி போன்ற பாடல்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைத்தது. உழைக்கும் கரங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு வெளிவந்த tamil திரைப்படமாகும். கே சங்கர் இயக்கத்தில் வெளிவந்த இத்திரைப்படத்தில் எம் ஜி ராமச்சந்திரன், லதா மற்றும் பவானி நடித்துள்ளனர். இருபத்தி மூணு மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வெளிவந்தது. எஸ் விஸ்வநாதன் இசையமைத்துள்ளார். மீனவ நண்பன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஸ்ரீதர் எழுதி இயக்கிய இப்படத்தில் எம் ஜி ராமச்சந்திரன் மற்றும் லதா நடித்துள்ளனர். எம் என் நம்பியார், நாகேஷ் உள்ளிட்ட பலர் துணை வேடங்களில் நடித்துள்ளனர். பதினாலு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு அன்று வெளியிடப்பட்டது. எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைத்துள்ள இந்த பாடல் வரிகளை முத்துலிங்கம், வாலி, புலமைப்பித்தன் ஆகியோர் எழுதியுள்ளனர். ஸ்ரீதர் அந்த படத்திற்கு லட்சிய கனவு என்று பெயரிட்டார். அதே நேரத்தில் எம் ஜி ராமச்சந்திரன் வைத்து அண்ணா நீ என் தெய்வம் என்ற தலைப்பில் மற்றொரு படத்தை தயாரித்தார். எம்ஜிஆர் ஆலோசனையின்படி லட்சிய கனவு என்பதிலிருந்து மீனவ நண்பன் என்ற தலைப்பை மாற்றினார். உரிமை குரலுக்கு பிறகு ஸ்ரீதருடன் எம்ஜிஆர் கடைசி படம் மீனவ நண்பன். உதவி இயக்குநராக பணியாற்றியவர்கள் சந்தான பாரதி, மற்றொரு பிரபல இயக்குனர் பி வாசு. எம்ஜிஆர் பன்னெண்டு மீட்டர் கட்டிடத்தில் இருந்து குதித்து ஒரு காட்சியில் தனது சொந்த ஸ்டண்ட் செய்தார். ஆனால் காயம் எதுவும் ஏற்படவில்லை. மீனவ நண்பனின் சில காட்சிகள் மணிப்பாலில் படமாக்கப்பட்டது. ஸ்ரீதர் மீனவ நண்பன் மற்றும் அண்ணா நீ என் தெய்வம் ஆகிய இரண்டு படங்களையும் ஒரே நேரத்தில் படப்பிடிப்பு தொடங்கினார். அந்த நேரத்தில் எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தேர்தலில் வென்று தமிழகத்தின் முதல்வரானார். அதன் காரணமாக அண்ணா நீ என் தெய்வம் படம் தள்ளி வைக்கப்பட்டது.
ஆனால் ஸ்ரீதர் மீனவ நண்பனை கிளைமாக்ஸுடன் முடித்தார். ஸ்டூடியோவில் வெள்ளம் போன்ற படகில் படமாக்கப்பட்டது. எம்ஜிஆர் தனது கதாபாத்திரத்திற்காக ஒரு விக் அணிந்திருந்தார். நவரத்தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு அவர் எழுத்தில் ஒரு வந்த கடைசி படமான ஏ பி நாகராஜன் இயக்கியது. இதில் எம் ஜி ராமச்சந்திரன், லதா, ஜெயசித்ரா, ஜெரீனா வஹாப் ஆகியோர் நடித்துள்ளனர். ஐந்து மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் வெளிவந்தது. வணிக ரீதியாக தோல்வியடைந்தது. குன்னக்குடி வைத்தியநாதன் இசையமைத்தார். மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு எம்ஜிஆர் இயக்கத்தில் வெளிவந்த இத்திரைப்படத்தில் M G R, Latha, M N Nambiar, P S Veerappa, Latha மற்றும் பத்மபிரியா ஆகியோர் நடித்துள்ளனர். எழுத்தாளர் அகிலன் எழுதிய கயல்விழி என்ற நாவலின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. லதா சிறந்த நடிகைக்கான tamilnadu மாநில திரைப்பட விருதை வென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தேர்தலில் வெற்றி பெற்ற எம்ஜிஆர் தமிழக முதலமைச்சராக பொறுப்பேற்றார். அவர் கடைசியாக நடித்த படம் மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன். எம்ஜிஆர் முதல் அமைச்சராகி ஆறு மாதங்களுக்கு பின் பதினாலு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு பொங்கல் நாளன்று இத்திரைப்படம் வெளிவந்தது. இது நூறு நாள் ஓடிய படமாக அமைந்தது. இப்படத்தின் தொடர்ச்சியாக மாயபிம்பம் குழுமம் புரட்சி தலைவன் என்ற முப்பரிமாண படம் ஒன்றை அமைப்பதாக இருந்தது. இத்திரைப்படத்திற்கு எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைத்திருந்தார்.